திருச்சிற்றம்பலம். பூங்கொடி மடவாள் உமையொரு பாகம் புரிதரு சடைமுடியடிகள் வீங்கிருள் நட்டம் ஆடும் எவ்விகிதர் விருப்பொடும் உறைவிடம் வினவில் தேங்கமிழ் பொழிலில் செழுமலர் கோதி செறிதரு வண்டிசை பாடும் ஓங்கிய புகழார் ஓமாம்புலியூர் உடையவர் வடதளி அதுவே. நிலைத்தவர் வானம் ஆள்பவர் கீழோர் துயர்கெட நெடியமார்க்கருளால் அலைத்த வல்லசுரர் ஆசர வாழி அளித்தவன் உறைவிடம் வினவில் சலத்தினார் பொருள்கள் வேண்டுதல் செய்யா தன்மையார் நன்மையால் மிக்க உலப்பில் பல்புகழார் ஓமாம்புலியூர் உடையவர் வடதளி அதுவே. விளைதரு வயலுள் வெயில் செறி பவளம் மேதிகள் மேய்புலத்திடறி ஒளிதர மல்கும் ஓமாம்புலியூர் உடையவர் வடதளி அரணை. கலிதரு நிவப்பேர் காண்டகு செல்வ காழியுள் ஞானசம்பந்தன் அலிதரு பாடல் பத்தும் வல்லார்கள் அமரலோகத்திருப்பாரே. திருச்சிற்றம்பலம். அருள் தரும் பூங்கொடி நாயகி அம்மை உடனமர் அருள்மிகு துயர் தீர்த்த நாதர் திருவடிகள் போற்றி போற்றி. திருஞான சம்பந்த பெருமான் மலரடிகள் போற்றி போற்றி.